இந்தியா கூட்டணி என்று ஆளுங்கட்சியில் எல்லா கட்சிகளும் இருக்கின்றன, எல்லாமே இருக்குது. இது என்னாச்சுன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சொந்த சின்னத்தை விட்டு விட்டு சொந்த சின்னத்தை விட்டுட்டு அந்த அது ஜெயலலிதா அம்மா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஃபாலோ பண்ண ஒரு மேட்ரு, சொந்த சின்னத்தை விட்டுட்டு இது பேமெண்ட்டு ஏதாவது விஷயமா பேமெண்ட் இல்லை செலவுக்கு போக்குவரத்து வாங்கிட்டு நான் வந்து திமுக இதுலேயோ இல்லை அதிமுக இதுலேயோ நிற்கிறேன்னு நின்றுவிட்டு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் நிறைய கட்சிகளை ஆறு வருஷமாக எலெக்ஷன்லேயே நிற்காம அந்த சின்ன இன்னும் நாங்கள் எந்த சின்னத்தில் போய் நின்னீங்க? ஆறு வருடமாக தேர்தல் நிற்காத கட்சிகளுக்கு அங்கீகாரம் ரத்துன்னு ஒரு குண்டு தூக்கி போகிறார். அடிப்பட்டது யார் யார்? சொந்த சின்னத்தை விட்டுட்டு வேறு அவங்க ஆளுங்கட்சி சின்னத்தில் நின்னதுனால வந்த வேணை. இதில் தப்பிச்சது திருமாவளவன் என்ன பண்ணார், பானை சின்னத்தில் தான் ஏன் நிற்பான், அது கொடுத்தா குடியா என்னாச்சு. அவர் ஒரு அளவு பார்த்தார், என்னடா அது இது மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு பல்லாக்கு தூக்குறது வேலை இருக்குது, யார் சின்னத்தில் கொடுறாங்கன்னா அது முதல் ரவுண்டு. இதை ஃபாலோ பண்ணி வைகோவும் என்ன பண்ணியாச்சு, வைகோ தன்னுடைய பையனுக்கு கொடுத்தாச்சு. அப்புறம் இந்த எம்பி சீட்டு கொடுக்குறது, எம்பி எம்பின்னு ஒன்று இருக்குல்ல, எம்பி எம்பி எட்டி பார்க்குறது, அந்த சீட்டு கொடுக்குறதுன்னு ஒரே ஒரு சீட்டு கொடுத்து வாயடிச்சு மூடி உட்கார வச்சாச்சு யார், வைகோவை. இந்த பக்கத்தில் வந்து கமலஹாசன் வந்து இல்லை ஒன்றும் கடை போனியாவில் ஊர்வலம்லாம் சுற்றி வச்சாச்சு. என்ன நின்னாங்க, கட்டுப்படி ஆகல. இது நின்று அந்த அதெல்லாம் பண்ணிக்கிட்டெல்லாம் புரியல, அதெல்லாம் விட்டு போயிட்டாங்க. இதுவும் நடைமுறை. கட்சி சின்னம் போயிடுச்சு. அந்த கொங்கு நாட்டு அந்த ஈஸ்வரன் அந்த வகைராக்கள் சொந்த சின்னத்தில் நிற்கல, அதுவும் காலி. அப்போ ஜபருல்லான்னு சொல்லிட்டு இருக்கிறார் பாருங்க, முஸ்லீம் லீக்கில் அந்த அந்த கட்சியை சேர்ந்தவர். அடுத்து வந்து நிறைய பேர் இந்த கருணாஸ் அந்த மாதிரி கட்சியெல்லாம் வச்சுக்கிட்டு கிடக்கிறாங்கல்ல, நான் பண்ண எம்எல்ஏ எல்லாம் தம்பி மன்சார் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த சின்னத்தில் சொந்த சின்னத்துலலாம் அதையெல்லாம் காலியாகி இப்போ தேரை எடுத்து தெருவில் விட்டாங்க. யார்? அன்னைக்கு ஆசைப்பட்டு, அன்னைக்கு ஆசை ப்ரொமோஷனே வேணான்னு இருப்பானு சில பேர், பியூனாவே இருப்பான், அதில் தான் சார் காசு வருதுன்னு. அடுத்த லெவலில் போனால் வருதுன்னு விட்டுட்டானு, அது பண்ணி போயேன். அதனால் என்னாச்சு, கட்சி அங்கீகாரம். இப்போ விஜய் கூட வரக்கூடியது யார் யார்? இப்போ என்னாச்சு, நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம், இதுக்கு முந்தின எபிசோட சொன்னோம். அவர் முதலில் தேர்வு செய்தது காங்கிரஸ் தான், பாஜக அல்ல. ஓகே, இப்போ என்னாச்சுன்னா இப்போ காங்கிரஸ் வந்து பேச்சில் இருக்காங்க. இப்போ காங்கிரஸ் நீங்கள் அந்த இன் இன்டர்னல் கூட்டம் அல்லது சில இடத்துல வெளிக்கூட்டத்தில் நீங்கள் போனீங்கன்னா எப்பயும் பார்க்கக்கூடிய வாய்ப்பை செயற்குழு, பொதுக்குழு, மாவட்ட செயற்குழு பண்ண பார்த்தா பெருமூச்சு விட்றான். எப்படி அதில் என்ன நெருப்பில் போட்டால் கருவணும், எரியணும், சாம்பலாக போகணும், ஆவியாக போகுது. என்ன இதுதான். சரி, இவர் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னா பிரபல்லகுமார் மகன்தான் மாணவர்களாக சேர்ந்து அஸ்ஸாமில் போனாங்க. அஸ்ஸாம் கணேச பரிஷத், அவரும் புது கட்சி, யாரும் பின்புலமே கிடையாது. ஏன் நம்ம என் டி ராமராவ் அவர் எந்த கட்சியிலுமே இல்லை, புது கட்சி வந்துச்சு. ரங்கசாமி, நம்ம ஊர் பக்கத்தில் ரங்கசாமி, அவர் ஒரு முப்பது நாற்பது நாளில் கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடிச்சார். நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் யார், டெல்லி முதலமைச்சராக ரெண்டு தடவை மூணு தடவை வந்து இப்போது போயிருக்கிறார். அவர் அவரும் புது கட்சி, இந்த பக்கம் பாஜக, இந்த பக்கம் காங்கிரஸ், அசுரத்தனமாக இருக்கு, இவர் புந்து அடிக்கிறார். இதுதான் இன்னைக்கு விஜயோட நிலைமையும். அடுத்து அவ்வளோ ரெங்கசாமி சொன்னார். அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸுக்கும் அந்த மாதிரி சொல்லிட்டோம். இவ்வளோ பேரும் வந்து புதிதாக கட்சி ஆரம்பித்து எம்ஜிஆர் ஆரம்பிச்சாருன்னா, எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் நடந்தால் டிஎம்கே வளர்ந்ததுங்க. அது வந்து அதான் நம்ப மறுத்தாலும் நடைமுறை உண்மை அதுதான், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் வந்து அன்னைக்கு கழுத்தில் க இந்த துப்பாக்கி சூடு போட பண்ணாங்கன்னா டிஎம்கே வர முடியுமா? அது பொருந்தா கூட்டணி என்பது குப்பையில் குப்பையெல்லாம் சேர்த்து பண்ணவர். ராஜாஜி பூணூலை ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டு பிராமணர்கள்லாம் போடப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுபோல் முஸ்லீம் லீக்கெல்லாம் இணைய அது மத சா எல்லாம் சேர்த்து தான் அவர் பண்ணார். இடது கம்யூனிஸ்டுகள் சேர்ந்து தான் அதை பண்ணாங்க. இது சேனா. இப்பொழுது இவர்கள் எல்லாம் சொல்கிறாங்க, எவ்வளோ நாளையா போகிறது? தமிழ்நாட்டில் வந்து நூறு வாரியங்கள் இருக்கின்றன, நூறு வாரியங்கள் இருக்கின்றன. ஒரு விவசாயத்துக்கு நாலு வாரியம் இருக்குங்க. இப்போ முந்திரி வாரியம் இருக்குது, அடுத்தாப்புல வேளாண் விற்பனை வாரியம் இருக்குது, இதெல்லாம் நிறைய வாரியங்கள் இருக்கின்றன. என்கோபட்டுன்னு பொறியியல், இந்த மாதிரி நிறைய விஷயம், மருத்துவ கழகம் என்னென்னமோலாம் இருக்குது. அந்த நூறு வாரியம் அது கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு கொடுக்க வேண்டியது தானே, கொடுக்க மாட்டாங்க. ஒரே ஒரு ஆள் குமரி ஆனந்தன் காங்கிரஸ், அடுத்து பீட்டர் அவங்க ஜிஞ்சக்கா ஜாலரா அடிச்சா கொடுப்பாங்க. இது இது எப்பொழுதும் உள்ளதுதான். கட்சிக்காரன் நினைப்பான்ல, ஓட்டு போடுறதுலேருந்து போஸ்ட் ஓட்டுறதுலேருந்து இப்போ போர்டு எழுதுறதுலேருந்து வீட்டுக்கு ஓட்டு கேட்கறதுல நான் வாங்கி கொடுத்துட்டு போகிறதுல இதுவா. ரெண்டாயிரத்தி ஆறில் என்ன பிரச்சனைனாக்கா, ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து அன்புமணி வந்து ஏவா உனக்கு வந்து மெடிக்கல் தரேன், நீ நான் வந்து கூட்டணி இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஏனென்றால் காங்கிரஸ் அங்கே ஒத்துக்கொண்டது. காங்கிரஸ் வந்து திமுக முட்டு கொடுத்தனால தான் அந்த ஆட்சியே இருந்துச்சு. இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை, ஃப்ரீ பேட் ஆகிட்டாங்க. என்னதான் சகோதர சகோதரர் இருக்கிறவரையும் சகோதரர் சொல்லி தானே ஆகணும். இது செய்து விட்டார்கள். இது ஒரு பக்கம். இது இப்போ வந்து அவருடைய இப்போ கூட்டணியில் வரக்கூடிய எல்லாம் பேசி வச்சுட்டாங்க. இப்போ இன்னும் இருக்கக்கூடிய அளவுக்கு இங்கே இருந்தால் தேராது. ஒரு அமைச்சரவையிலே இடம் கொடுக்க மாட்டாங்க, அந்த வாரியங்களும் கொடுக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த உள்ளாட்சி அமைப்பில் நேரடி தேர்தல் வரும்போது சில கட்சிகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும். என்னாச்சுன்னா இப்போ தாவ த அந்த பழனியாண்டியெல்லாம் திருச்சி அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கொடுப்பாங்க. இப்போ இருபத்தஞ்சி மாநகராட்சி கொடுக்க வேண்டியது டைரக்ட் எலெக்ஷன் வச்சு கொடுக்க வேண்டியதை கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு துணை மேயர், துணை அந்த தலைவர் ஆஃப் முனிசிபல் கா முனிசிபாலிட்டிஸ், ஒன்றிய துணை பெருந்தலைவர் அதெல்லாம் கொடுத்துரு. ஒரு மண்ணுக்கும் ஒரு இதுக்கும் யூஸ் ஆகாது. சும்மா உட்காந்து கௌரவ போஸ்ட்டு. அதே போய் சேர்மேனாக அந்த இவருக்கு தான் உண்டு, பெருந்தலைவருக்கும் அந்த மேயருக்கு தான் அந்த பவரே இருக்குது. அதனால் பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. நம்ம சேனல் வந்து Jey Key TV, அது ஜேஇஒய், அது பார்த்துருக்கலாம். இந்த டிவிக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணணும்னு கட்டாயம் இல்லை, ஆனால் பண்ணி வைத்தால் நம்ம எல்லாருடைய தகவல் எல்லாம் நம்ம ஆன்மீகம் சொல்கிறோம், அரசியல் சொல்கிறோம், மருத்துவம் சொல்கிறோம், சாதாரண ஆரோக்கிய விஷயத்தை ஜென்ரல் ஹெல்த்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன், ஊக்கப்படுத்துங்களேன். இதை கிசு கிசெல்லாம் நம்ம சொல்கிறது இல்லை, தவறான தகவல் சொல்கிறது இல்லை, யாரும் டேமேஜ் பண்ணுறதில்லை, பொய்யான தகவலையும் சொல்கிறது இல்லை. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அவங்க பல்லாக்கு தூக்குறது மட்டும் வேலையா? நினைவுக்கு எல்லாம் வந்து விட்டார்கள். ஏப்பா சொல்லிட்டாச்சு. அவர் சொல்றாரு, மத்தியிலிருந்து வந்த காங்கிரஸோட நூற்றி பதினேழு இடம் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த காலை வர்றது புல் டவுன் பண்ணுறது என்பது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு எப்போதுமே உண்டு. எப்படின்னா அது தோக்கடிக்கணும்னு ஒரு பெண் ஜெயலலிதாவுக்கும் உண்டு, இங்கே கலைஞருக்கும் உண்டு. பாதி பாதி சரியாக வரலன்னாக்கா ஒருத்தர் ஒருத்தர் புல் டவுன் பண்ணிட்டாக்கா நிறைய சீட்டு வேண்டாம் வர, இதுதான் நிலைமை. அதனால் காங்கிரஸ் கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு, ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து அப்புறம் கம்யூனிஸ்டுகள் இந்த போராட்டம் கராட்டம்லாம் பண்ணிக்கின்னு இப்போ எல்லாம் அண்மை காலத்தில் போராட்டம்லாம் அது வந்து வேறு ரகசியம். விஜய் சொன்ன க கதை தான். என்ன சொல்றது, முதலீடு பண்ணதை இங்கே இருக்கிற கம்பெனிகள் மேலே போய் அங்கே போய் முதலீடு போட்டாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அது உண்மை என்ன என்பதை அது ஆராய்ந்து பண்ணணும். அது நம்ம அந்த அளவுக்கு தகுதி இல்லை, அது செய்து கொள்ள வேண்டும். நிலைமை அப்படி இருக்கு. அது மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனி இயங்க முடியல. ஏன்னா அவர்கள் மீது வந்து சின்ன சின்ன கேஸெல்லாம் போட்டு பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து விடுதலை சிறுத்தைகள் மேலே பதியப்பட்டிருக்கிறதா ஒரு சொல்வாடை. இன்னைக்கு போய் விட்டுட்டு அவர் திட்டுப்பா இவர் திட்டுப்பான்னா திட்டி தான் ஆகணும். வந்தாக்கா எல்லாரும் உள்ள பிடிச்சி போனோம், கட்சியே காலி. அதனால ஆட்சி இருக்கிற வரையில் அவர்கள் அவர்களை விட நூறு ரூபாய்க்கு நடிப்பான்னா ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்கக்கூடிய அளவுக்கு செய்து கொண்டு தான் இருப்பார். அவர் சொல்லிட்டார்ல, நீங்கள் எங்கே இருந்தாலும் இங்கே தான் இருப்பீங்கன்னு சொல்லியாச்சு. அது ஒரு பக்கம். திட்டுறது போகிறதெல்லாம் விட்டு ஹெவியாக தான் திட்டுறது, அது திட்டி முடித்து விட்டார். விடுதலை சிறுத்தைகளும் வந்தார், கம்யூனிஸ்டுகளும் கிட்டத்தட்ட வந்தாச்சு. இது போய் டி இது ஏடிஎம்கேல சேருமானா ஏடிஎம்கேல அவர்களுக்கு கான்ஃபிடென்ட் பண்ணி, ஏன்னா வைகோ வந்த போதே மார்க்சிஸ்டுகள் போய் ஸ்ட்ரைட்டாக சேர்ந்தார்கள். இது ஒரு நிலைப்பாடு. சொல்லுங்க இப்போ எது எது வருது? நான்கு முனை போட்டி, நான்கு முனை போட்டி தான். அதிமுக இருக்கும், ப்ளஸ்ஸு பாஜக, டிஎம்கே இருக்கும், ப்ளஸ்ஸு காங்கிரஸ் போச்சுன்னா பல்லுகள். ஏன்னா அந்த எம்பி எலெக்ஷனில் நாற்பது நாற்பது ஆனால் ராகுல் காந்தி காண்பித்ததால் தான் நாற்பது நாற்பது வந்துச்சு. அது அவர்களும் புரியும், இவர்களுக்கும் புரியும். ஆனால் தெரியாத மாதிரி எங்களால் தான் வந்தீங்கன்னு சொல்லிடுவாங்க. இவர்கள் கொடுத்த சீட்டு என்ன? எம்பி எம் எம்எல்ஏக்கு இருபத்தஞ்சி சீட்டு கொடுத்து பதினெட்டு ஜெ ஜெயிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்ட் கொடுத்ததில் ஜெயித்து விட்டார். டிஎம்கே எவ்வளோக்கு ஜெயிச்சுது? இதெல்லாம் கணக்கு பண்ணி வச்சிருக்கிறார், பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை ஜெயித்ததுக்கு மூணு சீட்லாம் கம்யூனிஸ்டுகள் சொல்லிட்டேன், அந்த மூணே முக்கால் சீட்டு, அஞ்சே முக்கால் சீட்டு, ஆறே முக்கால் சீட்டுலாம் எனக்கு we want consolidated matter. வந்து திமுகவில் எல்லாருமே வந்து கட்சியில் பொ பொறுமுறான், கையை காலை காட்ட மாட்டுறாங்க. அதுக்கு கட்சிக்காரன் போனாலே பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, பார்ட்டி பண்ணுறேன்னா என்னங்க செய்யறதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ மொத்தத்தில் என்ன நடக்க போகுது? விஜய் கட்சிக்கு யார் யார் வரான்னு சொல்லியாச்சு. காங்கிரஸ் டெஃபினட்டாக வருது. இது வந்து ஹேசியம் அல்ல, அது தெளிவுபடுத்தப்பட்டு பேச்சுவார்த்தை முடிந்து விட்டது. விடுதலை சிறுத்தைகள் பேச்சுவார்த்தை வெளியில் கத்தி எலெக்ஷன் வரையும் கத்துவாங்க, இன்னும் ஒரு மூணு மாதம் தானே கத்திட்டு போங்கடா.
இப்போ என்னாச்சு? பழநிலை பாலில் வந்துச்சுன்னு சொன்னார்ல எங்கள் ஐயா விஜயகாந்தே வருவார், அவரே வந்து இப்போ திரும்பிட்டார்ல. அது போல தான் இப்போ எல்லாமே இருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து நாங்கள் நிறைய நிற்கணும், நின்று இருப்போங்க. நூறு ஓட்டு இரநூறு ஓட்டு ஒரு ஓட்டில் தோற்று போயிருக்கு. இதெல்லாம் அனுசரித்து செய்வார், செய்தால் நல்லது. கட்சிக்குன்னு ஒரு தொண்டர்கள் இருப்பாங்க. ஒரு கேவலமான கட்சியாக இருந்தால் கூட ஒரு நூறு பேர் இருந்தால் தான் கட்சியை வச்சு ஒரு தொகுதிக்கு அது கூட அடிச்சிடும் பார்த்துங்க. ஆக விஜய் வந்து தம்பிகள் வர்றாரு, விஜய்க்கு வந்து காசு வாங்கிட்டு அந்த பிஸ்னஸே கிடையாது. இதுதான் ரியாலிட்டி. மக்கள் வந்து நிற்கிறான் பாருங்க, எவ்வளோ கூட்டத்தை பாருங்க, எங்கே வேணாலும் கூட்டம் வந்து வர்றதெல்லாம் காசு கொடுத்தனா ஆயிரம் ரூபாய் என்னங்க வந்து அழைச்சிட்டு வர்றதுக்கே ஒவ்வொருத்தனையும். ஆனால் தானாக வந்து சேர்ந்த கூட்டம் இதுதான் பார்த்து.